அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தபக் தாபியீன்கள், இன்னும் சுஹதாக்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு எதிர்பார்க்கப்பட்ட நபி யார்? நம்ம எந்த நபியை எதிர்பார்க்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி தான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கேன். எல்லா மனிதர்களுமே அவங்க அவங்க பிறந்த பிறகு தான் அவங்க செய்கிற செயலை வச்சு தான் அவங்களோட பின்னாடி எப்படி அவங்களோட சாதனையை வச்சு தான் அவங்கள பற்றி பேசுவாங்க, அவங்கள பற்றி புக்கில் எழுதுவாங்க, அவங்கள பற்றி வரலாறே வரும். அவங்க பிறந்து அவங்க என்ன சாதனை பண்ணுறாங்க, எப்படி அந்த இதில் நல்லது செய்கிறதும் கெட்டது செய்கிறதும் அவங்க இறந்த பிறகு தான், அவங்க இருக்கும்போது அவங்க இறந்த பிறகும் அது வரலாறுல இருக்கும். ஆனால் தோன்றின் புகழோடு தோன்று என்பது போல் பிறப்பு முதல் இறப்பு வரை புகழுக்குரிய வாழ்க்கை அமையும். அந்த வரிசையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து அந்த இது இருக்கு, அவங்க எப்படி வருவாங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்னு பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அவங்கள பற்றி பேசுகிறாங்க. எந்த மனிதரை பற்றி பிறக்கிறதுக்கு முன்னாடி பேச மாட்டாங்க. பொதுவாகவே நம்மளே நம்ம ஒரு குழந்தைய சுமக்கிறோம், நம்ம குழந்தை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால கணிக்க முடியுமா? பிறந்து இப்படி வளரும், இப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால கணிக்க முடியுமா? கணிக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க எப்படி வருவாங்க, எங்கே வருவாங்க, எப்படி இருப்பாங்க, அவங்களோட அங்க அடையாளங்கள் ஃபுல்லுமே அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான். திருக்குர்ஆன்ல மட்டும் இல்லை, அவங்களுக்கு முன்னாடி வந்த வேதங்கள்லையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் சொல்லியிருக்கான். இந்த உலகத்தில் தோன்றிய சமுதாயங்களில் எல்லாம் சிறந்த சமுதாயம் என்று இந்த உம்மத்திற்கு பெயர். அதான் ஹைருல் உம்மா. சிறந்த சமுதாயத்திற்கு இருக்கிற ஒரு சமுதாயத்து தலைவராகவும் நபியாகவும் வரக்கூடிய இவர்களை அல்லாஹ் இவ்வளவு சிறப்பிப்பதா என்று வார்த்தைகளால் விளங்க முடியாது. எல்லா சமுதாய மக்களுக்குமே நபி இருப்பாங்க. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இந்தந்த நபி வந்து இந்தந்த மக்கள் இந்தந்த சமுதாயத்திலிருந்து வந்தாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு சமுதாயம் இருக்கும், மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருக்கும். அப்படி ஒவ்வொரு சமுதாயத்துக்கு வந்து ஒவ்வொரு நபி இருப்பாங்க. ஆனா எந்த நபியுமே இந்த அளவுக்கு உலக தாகத்தை ஏற்படுத்தல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பு பெற்ற உம்மத்திற்கு நபி என்பதால் அவர்கள் பிறப்பிலிருந்தே எல்லாம் அதிசயங்களின் பயணமாகத்தான் இருக்கிறது.
நாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறதுக்கு முன்னால என்ன செய்தி அப்படின்னு பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பத்தி சொல்லாத வேதங்களே கிடையாது, அறிவிக்காத நபியே கிடையாது. இவர்கள் எப்போது வருவார்கள் என்று கண்கொடாமல் விழிமூடாமல் எதிர்பார்க்காத சமுதாயம் இல்லை. இவர்கள் எதிர்பார்க்கப்பட்ட நபி என்பதை திருக்குர்ஆனில் அண்ணலாரை பற்றி அறிமுக நிலையிலேயே அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கின்றான். தௌராத், இஞ்சில் வேதத்தில் ஏற்கனவே இவரை பற்றி எழுதி முடிக்கப்பட்டிருக்கிறது. பெருமானாரை பற்றி எழுதப்பட்ட செய்திகளை தௌராத்திலும் இஞ்சிலும் அவர்களுக்கெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறுகிறார்கள் அல்லாஹ் தாலா. தூர்மலையின் அடிவாரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் கிட்ட பேசுறதுக்காக நிக்கிறாங்க. அதாவது தௌராத்துடைய அந்த பலகை வழங்கப்படுகிறதுக்காக நிக்கிறாங்க. அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், உம்மை போன்ற ஒரு நபி இந்த உலகத்தில் நான் அனுப்புவேன். உம்மை போன்ற ஒரு நபி வந்து இந்த தூர்மல் உன்னை போன்ற நபி ஒருவங்களை நான் இந்த இதுக்கு அனுப்பேன் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மலை அடிவாரத்துல இருக்கும் போதே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கின்றான். தௌராத்தினுடைய தமிழ் மொழிபெயர்ப்புல இது இருக்குது. எல்லா இடங்களிலும் தோரா என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய பழைய ஏற்பாட்டிலே இருக்கக்கூடிய வாசகங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய முன்னறிவிப்பு உபகாரம் என்ற தலைப்பின் கீழ் இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, இறைவன் எனக்கு வாக்களித்திருக்கின்றான், அதாவது உபகாரம் என்ற தலைப்பின் கீழ் என்னை போன்று உலகத்திற்கு ஒரு தேற்றியவன் வருவான் என்று அல்லாஹ் தாலா எனக்கு வாக்களித்துள்ளான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து உலகத்துல பல்வேறு அற்புதங்களை வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. மனிதர்களை கவர்ந்த அவர்கள் மனித குலத்திற்கு அவர்கள் பேசிய வார்த்தை குர்ஆனிலும் இருக்கிறது. அவர்களுடைய புதிய ஏற்பாடான இஞ்சில் அதிலே இருக்குது. எனக்கு பின்னால அகமது என்ற பெயருள்ள ஒரு நபி வருவாங்க, அவர்களை பற்றி உங்களுக்கு முன்கூட்டியே அறிவிப்பு செய்கிறேன், அந்த சுப செய்தியை உங்களுக்கு நான் அறிவிப்பு செய்வதாக இருக்கின்றேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஞ்சில் வேதத்துல சொல்லியிருக்காங்க. அது இஞ்சில் தான் இப்ப இருக்கிற அந்த பைபிள், இந்த கிறிஸ்தவர்கள் பைபிள் பைபிள்னு சொல்றாங்களே, அது வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வேதமா தான் இருக்குது. இந்த வேதத்துல மட்டும் இல்லை, நம்மளுடைய வேதத்துல மட்டும் இல்லை, இப்ப நம்ம 4 வேதங்கள் இருக்கு. பொதுவாகவே 4 வேதங்கள் என்ன சொன்னா அப்படின்னா எல்லாரும் சொல்றாங்க ரிக் வேதம், யஜூர், அதர்வனம் சொல்லுவாங்க. யாரை கேட்டாலும் வேதம் 4 வேதம் என்னன்னா இதுதான் வருது முன்னாடி. ஆனா நம்மளோட வேதம் என்ன? தௌராத், இஞ்சில், சபூர், குர்ஆன், இதுதான். இந்த வேதத்துல மட்டும் இல்லாம இந்த ரிக் வேதம், யஜூர் அதெல்லாம் இருக்குல்ல, அந்த வேதத்திலுமே அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல பெயரோடு இருக்கும், ஒரு இடத்துல பெயர் இல்லாம இருக்கும்.
அப்படி எல்லா வேதத்திலையுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, அந்நிய தேசத்திலிருந்து ஒரு தீர்க்கதரிசி வருவாங்க. அவங்க தாயிடம் பால் குடித்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சான அதர்வண வேதங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. மனித சமுதாயத்தில் அவர் மிகவும் புகழுக்குரியவராக இருப்பார் என்பதை ரிக்வேதம் போன்றவைகளில் இருக்குது. நாசன்சா என்ற சமஸ்கிருத சொல்லை பதிவு செய்து அதற்கு பொருளே புகழுக்குரியவர் என்ற சொல்லுதான். அது வந்து உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், புகழப்பட்டவர் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவங்க பேர் தான் எங்க பார்த்தாலும் புகழப்பட்டிருக்கு. அது வந்து யஜூர் வேதத்துல கௌரமா என்று ஒருவர் வருவார், கௌரமா என்ற சொல்ல சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா அப்படின்னா, ஒருவர் வருவார் என்று சொல்லி அவர்களை பற்றி குறிப்புகள் எல்லாம் கிடைக்கிறது. அதற்கும் புகழப்பட்ட ஒருவர் வெளி தேசத்திலிருந்து வருவார் என்று இருக்கிறது. இப்படி எத்தனையோ புராணங்களில் இதிகாசங்களில் அவர்கள் சமய நூல்களாக சொல்லப்படுகின்ற நூல்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழந்தை பிறப்பதை பற்றி பல்வேறு வேதங்களில் வந்துள்ளது. இந்துக்களின் புனித நூல்களில் ஒன்றான பவிஷ்ய புராணம் என்ற நூலில் ஒரு பாடல், அந்நிய தேசத்தின் தோழர்களோடு வருவார், அவர் குடும்பி வைத்திருக்க மாட்டார், ஆனால் தாடியோடு வருவார் அப்படின்னு அந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க. அவர் பாலைவனத்தை சார்ந்த வாழ்க்கையை கொண்டவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி இந்த இஞ்சில் வேதத்துல சொல்லும் போது அப்ப யகுதிகள் சொல்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே அவங்கள வர நபிமார்களெல்லாம் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணும்னே அவங்க ஏற்றுக்கொள்ளாதவங்க யாரு அப்படின்னு பார்த்தோன்னா யகுதிகள் தான், யூதர்கள். அவங்க வந்து நபியை எதிர்பார்த்தாங்க. ஏன் அப்படி எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, நபியை வந்து கொலை செய்வதற்காக தான் எதிர்பார்த்தாங்க. அவங்களோட அணு இதுவும் அவங்களோட பிறப்புல இருந்து அவங்க செய்யற ஒவ்வொரு செயலுமே அவங்கள ஒவ்வொன்றிலேயே படிச்சு நல்லா தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா நபியுமே ஒவ்வொரு நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. இவங்க மட்டும் அரபி நாட்டுல இருந்து வர்றதா, இவங்க குழந்தையிலே கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப குழந்தைகளே கொல்ல முடியாட்டி அப்படி அவங்கள வந்து எனி டைம் கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்ப ஹலிமா அம்மையார் பால் குடிச்சுட்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு சந்தேகம், இவங்களா இருக்குமோ நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு. அப்ப அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது துருவி துருவி கேட்குறாங்க இந்த குழந்தைய பத்தி. அப்ப அவங்க வந்து கொஞ்சம் உஷாராயி அவங்க சொல்லிடுறாங்க, இல்ல அவங்க வந்து கொஞ்சம் ஏற்குமாறா பதில் சொல்லி விட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு தடவை நடந்து வந்துகிட்டு இருக்கும் போது அப்ப வந்து கொஞ்சம் வளர்ந்த பிறகு நடந்து வரும்போது சொல்றாங்க, இல்ல இந்த குழந்தைக்கு தகப்பன் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எதுக்கு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லும் போது, நாங்க படிச்ச குறிப்புல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தகப்பன் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியாப்பட்டவரா இருந்தா நாங்க வந்து இவரை நாங்க கொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அலிமாமியார் சொல்றாங்க, இல்ல அவங்களுக்கு தகப்பன் இருக்காங்க, தாயும் இருக்காங்க, நாங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதோட போயிடுறாங்க. அப்ப வந்து ஒரு நாட்டுக்கு, தாயிப் நாட்டுக்கு போறாங்க. அங்க அந்த சந்தைகள் மாதிரி இருக்கும், இந்த வாரத்துல ஒரு நாள் சந்தை போடுறாங்களா அது மாதிரி நல்லா கூட்டமா இருக்கும். அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூட்டிட்டு போகும்போது அங்க வந்து இந்த குறி சொல்ற ஜோதிடம் சொல்றது இருக்காங்களா, ஜோசியம் சொல்றவங்க இருக்காங்கல்ல, அவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்த உடனே இவர் தான் அவர் அப்படின்னு சொல்லி நல்லா கணிச்சுக்கிட்டு சத்தம் விடுறாங்க, இவரை கொலை செய்யுங்கள், இவர் தான் அரபு நாட்டில் உள்ள இதுல இருந்து வர்ற போறவர் அப்படின்னு சொல்லி இவரை கொலை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்ப கத்துன உடனே ஹலிமா அம்மையார் வந்து அந்த இடத்துல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து பாதுகாப்பா கூட்டிட்டு போய் வச்சிடுறாங்க. இப்படி எனி டைம் அல்லாஹ் எப்பவுமே அவங்க அந்த யூதர்கள் இருக்காங்கல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொல்ற நோக்கத்தோடயே இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருந்து ஹலிமா அம்மையார் எப்படா பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி நல்லா ஒரு இதோட அவங்கள பாதுகாத்து அங்க இருந்து கொண்டுட்டு போயிட்டாங்க. அப்ப ஒரு தடவை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட இதுக்கு வியாபாரத்துக்கு செல்லும் போது அவங்க கூட சரக்குகளை எடுத்துக்கொண்டு மைசரா அவங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சிரியாவுக்கு போறாங்க. அவங்க கூட அதாவது மைசராங்கிறது ஆண் பால் கொடுத்தது. அவங்க வந்து கதிஜா அம்மையாரோட வேலைக்காரனா இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தோழராக செல்றாங்க. போகின்ற வழியெல்லாம் அதாவது வெயில் அடிக்குது, பாலைவனங்கிறது வெயில் அடிக்கும் போது ஒட்டகத்துக்கு போகும்போது அவங்க மட்டும் போல, ஒரு ஒட்டகத்துல மைசராவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க, இன்னும் பல பேர் சேர்ந்து போறாங்க. அங்க அந்த போகும்போது எல்லாமே கூட்டமா தான் போவாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வழிப்பறி கொள்ளை நடக்குமா அந்த இடத்துல, அதனால எல்லாரும் கூட்டமா தான் போவாங்க. அப்ப போய்கிட்டு இருக்கும் போது மதியான நேரத்துல வெயில் அடிக்குதே அப்படின்ட்டு களைப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் படுத்து இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு எல்லாம் ஒட்டகத்தை அவங்கவுங்க ஒவ்வொரு மரத்துல கட்டிட்டு அங்கங்க தூங்கிக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டுட்டு போன ஒட்டகத்தை ஒரு மரத்துல கட்டிட்டு அந்த மரத்தடியில வந்து இந்த மைசரா அவங்க படுத்துக்கிட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்க இடம் இல்லைன்னு பக்கத்துல ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்தடியில போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து படுத்துக்கிட்டாங்க. அந்த மரத்துக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு கிறிஸ்டின் இருக்கு, கோயில் இருக்கு, தேவாலயம் இருக்கு. அந்த தேவாலயத்துல இருந்து ஒருத்தர் வராரு. உள்ள அங்க இருந்து பாக்குறாரு, இந்த மரத்தடியில இவர் படுத்திருக்கிறாரு, அப்படின்னு சொல்லி. அப்ப வந்து கிட்ட வந்து உத்து உத்து பாக்குறாரு. உத்து உத்து பார்த்துட்டு அவரையே சுற்றி சுற்றி வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சுற்றி சுற்றி வந்து பாக்குறாங்க. அப்ப இதை தூரத்துல இருந்து பார்த்த மைசரா அவங்க பதறிட்டு வந்து, அதை யாரோ அவங்க என்ன நினைச்சாங்க, வழிப்பறி கொள்ளையா இருக்கும், இவங்கள்ட்ட இருக்கிற காசை எடுக்கிறதுக்காக வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து, நீ எதுக்கு இவங்களை சுற்றி சுற்றி வர்ற, இவங்களை எதுக்கு இப்படி பாக்குற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது நான் என்னோட இதுல படிச்சிருக்கிறேன், என்னோட வேதத்துல படிச்சிருக்கேன், இந்த மரத்தடியில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது அப்படின்ற நாயகத்தை தவிர வேற யாரும் இங்க வந்து படுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இங்க படுக்க இது இருக்கு, வேற யாருமே இதை வந்து படுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். அதாவது தந்தையில இருந்து எங்களை வம்சாவளியா நாங்க தான் இங்கதான் இருக்கோம், அதான் இங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து படுக்கிறாங்க, இந்த இப்ப வந்து இவங்க படுத்திருக்காங்களே, அதனால எனக்கு இவங்க மேல ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து மைசரா அவங்க நினைச்சுக்கிறாங்க, நம்மளும் இவங்க கூட பயணம் செய்யும் போதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு அதிசயமா தான் காட்டுது, எனக்கு அவங்களுக்கு அப்பவே கொஞ்சம் இதா டவுட்டாவே இருந்துச்சு, இவங்க வந்து துணைக்கு மட்டும் வர்ற ஆள் மாதிரி இல்லை, வணிகர் கூட வர்ற வேலைக்கார மாதிரியும் இல்லை, ஒவ்வொரு அதிசயங்களா நம்ம பார்த்துக்கிட்டு தான் வர்றோம் அப்படின்ட்டு நான் இவங்களை சோதிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபாதர் சொல்றாரு. அப்ப வந்து இவர் முதுகுல ஒரு முத்திரை இருக்கா, அதில் இறைவன் ஒருவனே, முஹம்மது என்னுடைய தூதர் என்று இருக்கும், கொஞ்சம் காட்ட முடியுமா என்று கேட்கிறாங்க. அப்ப மைசரா உடனே மைசரா வந்து அவங்கள முதுக பாக்குறாங்க. அப்ப அந்த முதுகுல வந்து அது மாதிரி இருக்கு, அந்த முத்திரை இருக்கு, அல்லாஹ் ஒருவனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூதர் என்று அதுல இருக்குது. இதனை பார்த்து விட்டு அந்த புகைரா அவங்க சொல்றாங்க, பத்திரமா இவங்களை பார்த்து கொள்ளுங்க, இவங்களை எப்போது வேணும்னாலும் கொலை செய்யறதுக்கு ஆளுங்க வருவாங்க, இவங்களை எவ்வளவு தூரம் பாதுகாப்பா வச்சுக்கணுமோ அவ்வளவு தூரம் பாதுகாப்பா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது குழந்தைகளை பார்த்து கொள்ளுங்கள், யஜூதுகள் கொல்ல முயற்சிப்பார்கள் என்று அவங்க சொல்றாங்க. அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்திரையை பற்றியும் யூதர்கள் எப்படி கொல்ல முயற்சிப்பார்கள் என்றும் எல்லா வேதங்களிலும் வந்துள்ளது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறதுல இருந்து அவங்களை இந்த மாதிரி கொல்லத்துக்கு ஆள் வருவாங்க அப்படின்ட்டு முன்னாடி உள்ள வேதத்திலேயே அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருக்கான். நீண்ட காலமாக பல சமூக மக்களாலும் ஒரு நபியுடைய பிறப்பு எதிர்பார்க்கப்பட்டது. அதை நிரூபணம் செய்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். புனித ரபியுல் அவ்வல் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகத்தின் அடிபெறலாமல் பின்பற்றக்கூடியவர்களாகவும் அவர்களுடைய சொற்களையும் செயல்களையும் நம்முடைய சொற்களாக செயல்களாக கொண்டு வரவும், மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எல்லா சஃபாத்தை பெற்ற பெருமக்களாக அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தினும் ஆக்கி வைப்பானாக.
ஆமீன். நம்ம அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உம்மத்தா இருக்கிறோம். உம்மத்தா இருந்தும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ரபியுல் அவ்வல் மாசம் வரும்போது மட்டும்தான் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து நினைச்சு பார்க்கறோம். மற்ற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி நினைச்சு பார்க்கறதே இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி மற்ற வேதங்களை படிச்சு தெரிஞ்சுக்கிற அளவு கூட மற்ற மதத்தினர் கூட ஆர்வமா இருக்காங்க. ஆனா நமக்கு வந்து நமக்கே சில விஷயங்கள் அவங்கள பற்றி தெரிய மாட்டேங்குது, அவங்கள பத்தி நினைச்சு பார்க்கறது இல்லை. மீலாதுல வந்துருச்சா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறந்த இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அப்ப மட்டும்தான் அவங்கள பற்றி பாடுறோம், புகழ்றோம், அவங்கள பற்றி பேசுறோம். நம்மளுடைய இஸ்லாத்துடைய தோல்வி அப்படி ஏன் ஏற்படுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லி தந்ததை பின்பற்றாத நிலை தான் இஸ்லாத்துக்கு இவ்வளவு பெரிய தோல்வியே வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ அல்லாஹ் நம்ம அனைவரும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அமைதி, அமைதியாக டீ சாப்பிடுங்க.
அவங்களுக்கு கொடுத்தாச்சா? ரசியா, ரசியா. யாருக்கு வேணும்?